ஹரஹர நம பார்வதீபதஜே ரகர மகாதேவாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நாம் நம்மளுடைய இன்றைய காணொலி பதிவில் காண இருப்பது சிவராத்திரியினுடைய மகிமைகள், சிவராத்திரி உருவான கதை, சிவராத்திரியினுடைய சிறப்புகள், சிவராத்திரியினுடைய விரத மகிமைகள்லாம் நம்மளுடைய இன்றைய காணொலி பதிவில் நாம் காண இருக்கின்றோம். முதலாவதாக சிவன் ராத்திரி. அம்பாளுக்கு 9 ராத்திரி நவராத்திரி. அதுபோல சிவன் ராத்திரி என்பது ஈசனுக்காக வரக்கூடிய ஒரு சிறப்பான இரவு பொழுதை நாம் சிவன் ராத்திரியாக கருதுகின்றோம். இது மாசி மாதம் என்று சொல்லக்கூடியதான இந்த கும்ப மாதத்திலே கிருஷ்ணபட்சம் என்று சொல்லக்கூடியதான தேய்பிரையிலே வரக்கூடியதான திரியோதசி திதியும் சதுர்த்தசி திதியும் சம்பவிக்கக்கூடியதான இந்த காலகட்டத்திலே ஏற்படக்கூடிய ஒரு நன்னாளாக இந்த சிவன் ராத்திரி கருதப்படுகிறது. இந்த சிவன் ராத்திரி எப்படி உருவானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈசனுடைய அடியையும் முடியையும் பிரம்மதேவனும் விஷ்ணுதேவனும் காண இருக்கின்றார். ஏன்னா இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள யார் பெரியவர்னு ஒரு மனோபாவம் வந்துடுது. அந்த மனோபாவத்தை தீர்த்து கொள்வதற்காக ஈசனுடைய அடியையும் முடியையும் யார் காண்கிறார்களோ அவர்களே பெரியவர்கள்னு நம்மளுடைய ஈசனுடைய வாக்கிற்காக இருவரும் அடியை வந்து விஷ்ணு பகவானும் முடியை வந்து பிரம்மதேவனும் பார்க்க இருவரும் செல்கின்றார்கள். இருவராலும் காண முடியவில்லை. அதில் புராணத்தில் நீங்கள்லாம் கேள்விப்பட்டிருப்பது போல ஈசனுடைய தலைமுடியிலிருந்து ஒரு தாழம்பூ வந்து கொண்டிருக்கின்றது. பிரம்மதேவன் அந்த தாழம்பூவை மறித்து நான் ஈசனுடைய முடியை கண்டுவிட்டேன்னு நீ பொய் சொல்லு அப்படின்னு சொல்கிறார். அதுபோல் அந்த தாழம்பூ ஈசனுடைய முடியை கண்டுவிட்டான் பிரம்மதேவன் சொல்லுது. அதனால தான் பிரம்மதேவனுக்கு ஈஸ்வர பெருமான் சாபமிட்டு இந்த உலகத்திலே எந்த இடத்துலையும் உனக்கு கோவில் இருக்கப்படாது, பிரம்மதேவனுக்கு எந்த இடத்துலையும் கோவில் இருக்காது. அதனால் ஈசனுடைய அடியும் முடியும் இருவராலும் காண முடியவில்லை. இந்த ஜோதி பிளம்பாக இது ஐக்கியமாகி இறைவன் இருவருக்கும் காட்சி தந்த ஒரே நாள் எந்த நாள்னா இந்த சிவன் ராத்திரி. அதனால தான் சிவன் ராத்திரி எல்லா பாவ மோட்சத்திற்கும் 100 கோடி பிரம்மஹத்தி தோஷம் நிவர்த்தியாவதற்கூட இந்த சிவன் ராத்திரி உரித்தமான ஒரு நன்னாள். இந்த சிவன் ராத்திரி தினத்திலே நாம் சிறப்பான முறையிலே விரத நம்மளுடைய அனுஷ்டானங்களை செய்தால் நமக்கு கோடான கோடி புண்ணியங்கள் கிடைக்கும். இன்னொரு புராண கதை என்ன சொல்லுது அப்படின்னா, சுவாமியுடைய கண்களை பார்வதி தேவி விளையாட்டாக மறைத்து விடுகின்றார். அப்படி மறைத்து விடும் பொழுது உலகமே என்ன ஆகுது அப்படின்னா இருண்டு போகுது. அந்த இருண்டு போன உலகத்தை திரும்ப மீட்பதற்காக சிவபெருமான் தன்னை 4 காலங்களாக பூஜை செய்து இந்த விமோச்சனத்தை பெறுமாறு பார்வதி தேவிக்கு உத்தரவிடுகின்றார். அப்படி உத்தரவிட்ட நாளாகவே அந்த 4 கால பூஜை செய்த நாளாகவே லோகட்சேமத்திற்காகவும் பூஜை செய்யக்கூடிய நன்னாளாக இந்த சிவன்ராத்திரி கருதப்படுகிறது. அண்டத்தில் உள்ளதை பிண்டத்தில் காண்கின்ற நாளாகவும் விஞ்ஞானம் கூறப்படுகிறது. விஞ்ஞானத்தில் இந்த கும்ப மாசத்திலே அண்டத்தில் இருக்கக்கூடிய அண்டம்னா உலகத்தில் இருக்கக்கூடிய மாற்றங்கள்லாம் நிகழக்கூடிய நாள். அதனால் நம் உடலில் நிறையா மாற்றங்கள் ஏற்படும். அந்த மாற்றம் ஏற்படும் பொழுது நாம் உண்ணாமல் இருந்தால் உடலில் ஏற்படக்கூடிய அமிலங்கள், செரிப்புகள் அதெல்லாம் அதிகமாக நல்லாயிருக்கும். அதனால தான் இந்த சிவன்ராத்திரி அன்னைக்கு உண்ணாமல் உபவாசம் இருந்து இறைவனை வழிபட வேண்டும். இது விஞ்ஞானம். அதுபோல் இந்த சிவன்ராத்திரி அன்று நாம் இறைவனை வழிபட்டால் நமக்கு எல்லா விதமான செல்வங்களும் கிடைக்கும். ஒரு வேடன் என்ன பண்ணுறார் அப்படின்னா, காட்டுக்கு வேட்டையாட போகிறார். அப்படி வேட்டையாடப்படும் பொழுது அவர் ஒரு புலி துரட்டுகிறது. அவரால் புலியை வேட்டையாட முடியலை. என்ன பண்ணுறார் அப்படின்னா, ஒரு மரத்து மேலே ஏறி அமர்ந்துக்கிறார். கொஞ்ச நேரம் கழித்து ஒரு மான் அங்கே வருது. இந்த வேடன் என்ன பண்ணுறாருன்னா, வில்லையும் அம்பை எடுக்கிறார். அம்பை எடுத்து மானை நோக்கி எய்ய ஆரம்பிக்கிறார். அப்போ மான் சொல்லுது, நான் என் குட்டிகளை அங்கே விட்டு வந்திருக்கேன், இந்த குட்டிகளுக்காக என்னை விடு அப்படிங்கிறார். அப்படியா அப்படின்னு சொல்லி மரத்தை ஒரு உழுக்கு உழுக்கிறார். அந்த மரம் வில்வ மரம், கீழே ஒரு சுயம்புவாக தோன்றியிருக்கக்கூடியதான ஒரு லிங்கம் இருக்குது. அந்த ஒரு மரத்தை ஒரு உழுக்கு உழுக்கும் பொழுது மேலேருந்து வில்வத்தலை அந்த சுயம்புலிங்கத்து மேலே விடுது. அந்த மான் போயிடுது. போயிட்டு தன்னுடைய கணவனை அனுப்பிச்சு விடுது. கணவனும் அதே சொல்கிறார், என்னை நம்பி இங்கே இருக்குது 3 குட்டிகள் இருக்கிறது, என்னை விட்டுரு அப்படிங்கிறார். உடனே மறுபடியும் மரத்தின் மேலே ஒரு உழுக்கு உழுக்க உழுக்க அந்த மேலே இருக்கக்கூடிய வில்வத்தலை இந்த சுவாமி மேலே விழுகிறது. மறுபடியும் தன்னுடைய சகோதரி இப்படி சகோதரன் சகோதரி 4 தடவை மானும் சென்று விட்டு வருகிறது. இந்த மானும் பொய் கூறாது கடைசியில் எல்லா அவங்க வீட்டில் இருக்கக்கூடியதான மானுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஜீவராசிகளும் அங்கே வந்திருக்கிறது. 4 காலங்கள் இந்த மாதிரி 4 தடவை மானும் வேடனும் 4 தடவை சிவனை பூஜை செய்தால் இருவருக்கும் முத்தி கிடைக்குது. அதுபோல தெரிந்து செய்தாலும் தெரியாது செய்தாலும் சிவன்ராத்திரி பூஜை நமக்கு பலனையே தரும். அதனால் இந்த காணொலி காட்சியை பார்க்கக்கூடிய அனைத்து மெய்யன்பர்களும் சிவன்ராத்திரி விரதம் இருந்து இறைவனை அருளை பெறுமாறு கேட்டுக்கொண்டோம். இது எப்படி இருக்கணும் அப்படின்னா, முதல் நாள் திரியோதசி. திரியோதசினா பிரதோஷம். திருநீலகண்டர் பாற்கடலை கடையும் பொழுது வரக்கூடியதான அமிர்தமானதை முதல்ல விஷம் வருது. அந்த விஷத்தை திருநீலகண்டர் அந்த விஷத்தை எடுத்து இறைவ பெருமான் தன்னுடைய தொண்டை பாகத்தில் வச்சு கொண்டார். கண்டம்னா கழுத்து நிறுத்தம். அந்த கண்டத்தில் வைக்கும் பொழுது அவர் உடம்பு முழுக்க நீல கலரில் மாறி, அதனால் திருநீலகண்டர்னு அவருக்கு பேர். பிரதோஷ நாளில் அந்த நாள்ல ஆரம்பிக்கணும். உபவாசம் இருக்கணும், சாப்பிடாது இருக்கணும். முதற்கால வேள்வி, இரண்டாம் கால யாக பூஜை, மூன்றாம் கால பூஜைகள், நான்கு கால இரவு முழுதும் விழித்திருந்து 4 கால பூஜைகளில் கலந்து கொள்ள வேண்டும்.
ஏன்னா முதல்ல திருக்கடல் கிடந்து விஷம் வந்த பொழுது இறைவன் கழுத்தில் வைத்துக் கொண்டார். அமிர்தம் வரும் பொழுது தேவர்களை பரிந்து கொண்டார்கள். தேவர்கள் அதற்கு நன்றி கடன் செலுத்தும் விதமாக வழிபட்ட திருநாள் இந்த சிவன்ராத்திரி. அதனால தான் இந்த நாளில் நாம் ஈஸ்வர பெருமான் வழிபட்டால் நமக்கு தேவாதி தேவர்கள் அனைவரும் நமக்கு நல்ல வழியை காண்பிப்பார்கள். அதுபோல் இந்த லிங்கத்திலே வழிபடுவதுதான் சிறப்பான ஒன்றாகும். ஆகமங்கள்லாம் என்ன சொல்லுது அப்படின்னா, காஷ்டமத்தியே வன்னிமுஸ்யாது, சீரமத்தியே ததீசனஹா, புஷ்பமத்தியே சுகந்தமுஸ்யாது, லிங்கமத்தியே சிவேசனஹா அப்படின்னு சொல்லுது. அப்படின்னா காஷ்டமத்தியே வன்னிமுஸ்யாது, காஷ்டம்னா கட்டை, அந்த கட்டையில் எப்படி காஷ்டமத்தியே வன்னி முஸ்யாது, வன்னினா நெருப்பு, கட்டையில் எப்படி நெருப்பு ஒளிஞ்சிருக்கோ, சீரமத்தியே ததீசனஹா, சீரம்னா பால், ததினா தயிர், பால் எப்படி தயிர் ஒளிஞ்சிருக்கோ, புஷ்பமத்தியே சுகந்தமுஸ்யாது, புஷ்பம் பூவில் எப்படி வாசனை ஒளிஞ்சிருக்கோ, லிங்கமத்தியே சிவேசனஹா, லிங்கத்திலே சிவன் மறைபொருளாக இருந்து நமக்கு காட்சி தருகின்றார். அதனால் இந்த லிங்க வழிபாடு ரொம்ப சிறப்பான ஒன்று. இந்த 4 காலமும் தூங்காமல் இருந்து சிவபாராயணம், சிவபுராணம், சிவாய மந்திரம், நமசிவாய மந்திரம். நமசிவாய மந்திரத்தை அழகாக சொல்லியிருக்கிறார். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி, காதலாகி கசிந்து கண்ணீர் வர இறைவனிடம் காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம் நெஞ்சில் நன்னெறி குய்ப்பது, சொல்கிறவங்களுடைய நெஞ்சை நன்னெறி குய்ப்பது. வேதம் நான்கிலும், நான்கு வேதத்திலையுமே பெரியது என்ன அப்படின்னா வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது. மெய்ப்பொருள் என்ன அப்படின்னா எல்லா விதத்திலையும் வேத மந்திரத்திலையும் தமிழ் மந்திரத்திலையும் எல்லாத்துலேயும் வரக்கூடியது என்ன அப்படின்னா நாதன் நாமம் நமச்சிவாயவே. நாதன் நாமம் நமசிவாயவே தமிழ்லையும் இருக்கும் நமசிவாயம், வேத மந்திரத்திலையும் இருக்கும். அந்த நமசிவாய மந்திரம் அவ்வளோ பெரிய மந்திரம். அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை ஜபம் செய்து அடுத்த நாள் காலையில் நான்கு வேளைகளிலும் விரதம் இருந்து நான்காவது வேளையில் இறைவனின் அனுஷ்டானங்களை செய்து அதற்கப்புறம் வீட்டிற்கு வந்து வீட்டில் இருக்கக்கூடிய சுவாமிக்கெல்லாம் பூஜை செய்து, வீட்டிலையும் சிவன்ராத்திரி பூஜை செய்யலாம், அவ்வளோ சுகம் இல்லை, கோவிலுக்கு போனால் தான் நல் பலனை தரும் அப்படிங்கிறான். இதிலே இந்த மூன்றாவது காலத்தில் இருக்கக்கூடியதான லிங்கோத்பவர் பூஜை தான் ரொம்ப சிறப்பானது. ஏன்னா இறைவன் லிங்க வடிவமாக இருந்து மூர்த்த வடிவமாக, மூர்த்த வடிவம்னா உருவ வடிவமாக காட்சி தரக்கூடியதான அந்த நேரம் மூன்றாவது கால பூஜை. அதாவது 12 மணிலேருந்து 2 மணிக்குள்ளே ஒரு காலத்தில் அவ விருப்பத்துக்கு ஏற்பவாறு பண்ணுவாங்க. அதில் ஒன்றும் தவறு ஒன்றும் கிடையாது. இந்த லிங்கோத்பவர் பூஜை அதி அற்புதமான பூஜை. இறைவன் லிங்க வடிவமாக இருந்து மூர்த்த வடிவமாக லிங்கத்திலே உருவமாக ஈஸ்வரனுக்கு சிவாலயத்தில் ஈஸ்வரனுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த காலத்திலே அங்கே போய் லிங்கோத்பவருக்கு பூஜை செய்து அதன் இந்த 4 காலத்திலே உபவாசம் இருக்க வேண்டும். சாப்பிடாது இருக்கணும். வயதில் மூத்தவங்க பால் அல்லது உப்பில்லாத உணவு பண்டங்களை சாப்பிட்லாம். அதுபோல் மரவள்ளி கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு இதெல்லாம் வச்சு பூஜை செய்தால் சிறப்பான ஒன்றாக கருதப்படுகிறது. தயிர் சாதமும் மரவள்ளி கிழங்கும் நம்மளுக்கு ஏற்படக்கூடிய சிறுதானிய வகைகள்லாம் வச்சு பூஜை செய்தால் இறைவனுக்கு அவ்வளோ பிரீதமான ஒன்று. இறைவன் அன்பை மட்டுமே ஒன்றை அன்பாக வேண்டுகின்றார். அதனால் இந்த காணொலி பார்க்கக்கூடிய அனைத்து மெய்யன்பர்களும் வருகின்ற திங்கட்கிழமை இரவு சிவன்ராத்திரி விரதத்தை முறையாக கடைபிடித்து இறைவனுடைய அருள் பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். ஓம் நம சிவாய.